மணி ஆறுக்கும் பக்கமாக வானம் கருக்குதுங்க. இந்த ஒத்தையடி பாதையில் நான் எங்கே போகிறேன்னு தானே பார்க்குறீங்க. இந்த ஊருக்கு நான் எப்போ குடிமாறி வந்தேனோ அப்போ இருந்து இந்த ஒத்தையடி பாதை தான் பல நேரம் நடைப்பயணம் பார்த்துக்கோங்க. சிலைமானில் இருக்கிறப்பெல்லாம் எனக்கு வந்து வீட்டை விட்டு வெளியேற எங்கேயுமே பிடிக்காது. ஆனால் இங்கே கடைன்னு வச்சப்போ அவசிய தேவைகளுக்கு மட்டும் நம்ம மதுரைக்கு போகிற மாதிரி ஏதோ நான் ஒரு அடைச்சி வைக்கிற மாதிரி ஒரு லைஃப் பார்த்துக்கோங்க. அப்படியே கூண்டுக்குள்ளே இருந்த பறவை அப்படியே ரெக்கையை விரித்து பறக்கிற மாதிரி தான் எனக்கு இந்த மதுரைக்கு போகிறது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பட்டிக்காட்டான் பராக்கு பராக்குன்னு பார்க்குறது மாதிரி மதுரைக்கு போகிறத ஒரு ஜாலியாக சொல்லுவாங்கன்னு. அதை நான் என் ரியல் லைஃப்பில் வந்து நான் அனுபவிக்கிறேன். இந்த நாதம் ஓசை கேட்டீங்க இல்லையா, இவர்கிட்ட வந்து நான் கொஞ்சம் இவரை பின்தொடர்ந்தே இவர்கிட்ட போய் நான் கொஞ்சம் பேச ஆரம்பித்தேன். இவர்கிட்ட ஏனோ பேசினதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு விடை கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். அந்த சிவனடியார் பார்த்துக்கோங்க, தினமும் வந்து ஆறு டு எட்டு பார்த்துக்கோங்க இங்கே வந்து அவர் வந்து அந்த சங்கில் வந்து வாசிப்பாராம். அதை நான் கரெக்டாக வரையில் மீனாட்சி அம்மன் கருவறைக்கு முன்னாடி நின்று கேட்கையில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏதோ அவர்கிட்ட பேசையில் எனக்கு ஒரு விடை கிடைத்தது. இன்று என் மனம் மிகவும் தெளிவாக இருக்குது. நகைக்கடைக்கு போகிறோம் இல்லையா, நம்ம அன்னைக்கு நகை வாங்குறப்போ நீங்கள் வந்து ரேட்டு வந்து என்னன்னு பாருங்கள், அதுலேருந்து அவங்க எத்தனை பர்சன்டேஜ் போடுறாங்கன்னு பாருங்கள். அப்படி நான் கேட்டப்போ அந்த கடைக்காரர் முகம் சுளித்தார். இத்தனைக்கும் நான் வந்து ரெகுலராக வாங்குகிற நகைக்கடை தான். சரி ஓகே, அப்படியே ஒம்போதுக்கு பக்கமாக மணி இருக்கும்போது ரொம்பவே பசிக்க ஆரம்பிக்கையில் அந்த வடையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு எப்பயுமே வந்து அலையா விருந்தாளியாக ஒன்று வருவாங்க. பள்ளியின் தோழன்னு சொல்லலாம், தவளைக்கு சொந்தக்காரன்னு சொல்லலாம். அங்கே அதுக்காக வந்து அந்த பினாயிலையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மளிகை ஜாமான் கடை தாங்க. இந்த கடையில் ஒரு ஒரே ஒரு கடையில் தான் பார்த்துக்கோங்க நான் வந்து மிளகாப்பொடி செட்டு வாங்குவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மிளகாப்பொடி செட்டில் பார்த்துக்கோங்க தேவையில்லாத பொருளாக இருக்காது, என்ன போடணுமோ அந்த பொருள் மட்டும் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடலை கலக்க மாட்டாங்க, நான் அரிசியும் கலக்க மாட்டேன். அது இந்த கடை தான். கடை பேர் பார்த்துக்கோங்க மணியன் ஸ்டோருங்க. ரொம்பவே பொருள் தரமாக இருக்குது பார்த்துக்கோங்க. எனக்கு வெத்தலைப்பேட்டை அதுக்குள்ளே வாங்குறத காட்டிலும் இங்கே தேர்முட்டி கடையில் வாங்குறது நல்லா இருக்குது. மண்டை வெல்லம் கிலோ அறுபது ரூபா தாங்க, பரவாயில்லையே. மூணு கட்டி நின்றுச்சு உருண்டையாக.